தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சவுக்கு சங்கருடைய வீடு இன்று மலங்களால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த தாக்குதல் என்பது பத்திரிகையினுடைய குரலை நெரிக்கிறது, இப்படியெல்லாம் தொடர்ந்து வசனங்கள் பேசி அது ரொம்ப புளிச்சு போன ஒரு வசனமாகி போச்சு. ஒரு கோழைத்தனமான ஒரு தாக்குதல், அச்சுறுத்தலுக்கான ஒரு தாக்குதலாக தான் இதை பார்க்கிறோம். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இது முரசு, முத்தமிழ் முரசு. இன்று காலை சவுக்கு சங்கர் அவருடைய வீடு தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. பொதுவா நம்ம இதுக்கு முன்னால் நம்ம கேள்விப்பட்ட தாக்குதல்கள்லாம் தராசு பத்திரிகை தாக்கப்பட்டிருக்கு, நக்கீரன் அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த தாக்குதல்ங்கிறது எதை சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அடுத்த நகர்வாக உன்னை கொலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெளிவா அவங்க காட்டுற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா, அவர் வீட்டை விட்டு 9:30 மணிக்கு வெளியே வர்றாரு. வெளியே வர்றதையும் அந்த 2 மினி பஸ்ல வந்தவங்க அதை கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவர் கடந்து போனவர் சவுக்கு சங்கர் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி அவர் போன அந்த வாகனத்தின் மீது கல்லை கொண்டு எரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப சவுக்கு சங்கர் வெளியேற வரைக்கும் காத்திருந்திருக்கிறாங்க. அவர் வெளியே தான் போயிருக்காங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி தான் அந்த கல்லை கொண்டு வீசியிருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் சவுக்கு சங்கரை தாக்குவது அல்ல, சவுக்கு சங்கரை அச்சுறுத்துவது. அப்புறம் என்ன செய்யறாங்க, அந்த 2 மினி பேருந்துலையும் வந்தவங்க இறங்கி போய் வீட்டினுடைய கதவை, பின்புற கதவை உடைக்கிறாங்க. உடைச்சு வீட்டுக்குள்ள போய் மலம் கலந்த தண்ணீரை படுக்கையறை, சமையலறை எல்லா இடத்திலும் வீடு முழுக்க ஊத்தி விடுறாங்க. இது எதை காட்டுது? அதிகாரமும் காவல்துறையும் அனுமதித்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக காட்டுது. ஏன் அப்படின்னா, வந்தவங்க வீடியோ எடுக்கிறாங்க. வந்தவங்க அந்த அம்மாவை, சவுக்கு சங்கருடைய அம்மா மட்டும்தான் தனியா இருக்கிறாங்க வீட்டில், அவங்கள அச்சுறுத்துற மாதிரி தங்களுடைய அலைபேசியிலேயே வீடியோவை எடுத்து பரப்புறாங்க. ஒருபடி மேலே போய் சவுக்கு சங்கர் அவங்க அம்மாவுக்கு பேசுறாரு. தன்னுடைய வாகனத்தின் மேல கல்லு விழுந்த உடனேயும் அப்ப ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு அவங்க அம்மாவுக்கு அடிச்சு கதவை திறக்காதீங்கன்னு சொல்றாரு. அதுக்குள்ள அவங்க கதவை உடைச்சு உள்ள போயிடுறாங்க. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாட்ட, சவுக்கு சங்கருடைய அம்மாட்ட இருக்கிற அந்த அலைபேசியை வாங்கி வீடியோ காலில் போறான். வீடியோ காலில் போய் சவுக்கு சங்கர்கிட்ட பேசுறாங்க, பாத்தியா உன் வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறேன், உன் வீட்டை பாரு அந்த சிந்தலை ஆக்கியிருக்கேன், உங்க அம்மா என் கஸ்டடியில இருக்கிறாங்கிறத கெட்ட கெட்ட வார்த்தையில வீடியோ காலில் பேசுறான். அப்படின்னா எந்த அளவிற்கு இந்த அதிகாரமும் இந்த காவல்துறையும் இதுக்கு உறுதுணையா இல்ல, அதுதான் செய்யவே சொல்லி இருக்குது. இந்த நகர்வு எதை காட்டுதுன்னா, முதல்ல உன்னை அச்சுறுத்தினேன், உன் மீது வழக்கு போட்டேன், உன்னைய உள்ள வச்சேன், அதையும் மீறி நீ பேசுன, உன்னைய திரும்பவும் உன்னைய கைது பண்ண, கையை உடைச்சேன். கையை உடைச்சதும் இல்லாம மகளிர் காவல் அதிகாரிகளை வைத்து, பெண் அதிகாரிகளை வைத்து கொண்டு போகும்போது, சிறையில இருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்போது உன்னைய அடிச்சேன். இதையெல்லாம் தாண்டி நீ சரியாயிருவேன்னு நினைச்சேன், ஆனா நடக்கல. சவுக்கு சங்கர் மீண்டும் மீண்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய கொலைபாதக செயல்களை, லஞ்சம், ஊழல், திருட்டுத்தனங்களை அம்பலப்படுத்திட்டே இருக்கிறார். அப்ப இதோடைய அடுத்த கட்ட நகர்வாக என்ன நடக்குது அப்படின்னா, கழிவறை ஊழல் இதையெல்லாம் எடுத்து வைக்கிறாரு. அந்த கழிவறைகளை சுத்தம் செய்யக்கூடிய வாகனங்களை வாங்குவதில் ஊழல் யார் செய்யறா? காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை அந்த வாகன ஊழல் செஞ்சதை இவர் மறுபடியும் பேசுறாரு. இதனுடைய நகர்வா என்ன செய்யுது திமுக? என்னைக்குமே திமுக பாருங்க நேரடியா வந்து மோதாது. நேராக வந்து மோதுவது திமுகவினுடைய ஆண்மைத்தனம் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்களேன். அது என்ன செய்யும்னா, ஒண்ணு அங்கிட்டு திருமாவை தூக்கி விடும், இல்லைன்னா இங்கிட்டு வேல்முருகனை உசுப்பேத்தி விடும், இல்லைனாக்க செல்வ பெருந்தகை உசுப்பேத்தி விடும். அது நேரடியாக மோதாது. இப்ப சண்டை யாருக்கு யாருக்குமா கொண்டு வருது அப்படின்னா, காங்கிரசுக்கும் சவுக்கு சங்கருக்கும். அதை விட சுருக்கமா சொல்லணும்னா செல்வ பெருந்தகைக்கும் சவுக்கு சங்கருக்கும். இப்படிதான் கொண்டு நிப்பாட்டுவான். அவன் என்னைக்குமே அதிகாரத்துல, அதிகார தோரணையில அவனுக்கு ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். இது இன்னைக்கு நேற்று சூத்திரம் இல்ல, பன்னெடுங்காலமா நடந்து கொண்டு இருக்கிற சூத்திரம் தான். ஸோ நேரடி தாக்குதலுக்கு அவங்க வரல, செல்வ பெருந்தகை மூலியமா அப்படி கொண்டு வருவாங்க. இதுல வெட்ட வெளிச்சமா உள்ள எத்தனை பேர் போயிருக்கிறாங்க, யார் யார் போயிருக்காங்கிறது தெளிவா வந்து காணொலியில இருக்குது. இப்ப இதுக்கு என்ன நடவடிக்கை நடக்கும் நினைக்கிறீங்க? இவர் காவல்துறைக்கும் உடனடியாக தகவல் கொடுத்திருக்கிறாரு சவுக்கு சங்கர். ஆனால் காவல்துறை எப்பயும் போல, ஏன்னா காவல்துறைக்கு தெரிஞ்சுதானே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் சவுக்கு சங்கர்கிட்ட இருந்து அடுத்து வந்து நமக்கு வந்து நம்மளை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க திட்டமிட்டபடியே நடக்குது. அவர் திட்டமிட்டபடியே சவுக்கு சங்கர் காவல்துறைக்கு சொல்றாரு. காவல்துறையும் திட்டமிட்டபடியே ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தான் அதை சரி பண்ணியிருக்கிறாங்கிறது அடுத்த விஷயம். இப்போ இது என்ன நடக்கும் அப்படின்னா, பச்சை அவங்க இப்போ செய்கிறாங்கல்ல, ரொம்ப நாளாக ஒரு செயல் செய்கிறாங்க. என்னன்னா, யாரு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களே குற்றவாளி ஆக்கிறது. இப்போ ஞானசேகரன் வழக்கா, அந்த மாணவியை ராத்திரி அங்கே போனாங்க, போடு குற்றவாளி, பாதிக்கப்பட்டவரே குற்றவாளி. வேங்கை வயல்ல அந்த தொட்டியில மலத்தை கலந்தது யாரு? அந்த மலம் கலக்கப்பட்ட தண்ணியை குடித்தது யாரு? தாழ்த்தப்பட்ட மக்கள். இப்ப மலத்தை கலந்தது யாரு? அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள். யாரு பாதிக்கப்பட்டானோ அவனே தான். இப்படி நம்ம வந்து வரிசையா வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். பாதிக்கப்பட்டவனையும் இவங்க குற்றவாளி ஆக்கிடுவாங்க. கேட்டா திராவிட மாடல்னுவான். இதுக்கு பின்னால பெரியார் இருக்காரு, அண்ணா இருக்காரு, கருணாநிதி இருக்காருன்னு.
இப்ப இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்ப என்ன சொல்ல வருவாங்கன்னு பாருங்களேன். சவுக்கு சங்கர் வீட்டில் சவுக்கு சங்கருடைய அம்மாவே தான் மலத்தை கரைச்சு ஊத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் கொண்டு முடிப்பாங்க. வேணா பாருங்க. ஏன்னா காணொலி ஆவணங்கள் பக்காவா இருக்கு. இது வரைக்கும் கைது நடந்திருக்குதா, யார் யார் வந்தாங்கிறது தெளிவா தெரியுது. இப்ப இந்த நேரத்துல ஊடக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு வேண்டுகோள் அப்படின்னு கூட சொல்ல வேண்டியதில்லை, ஒரு ஆலோசனை கூட சொல்லுங்களேன். ஏன்னா அவங்களுக்குலாம் நம்ம வேண்டுகோள்லாம் விடுக்க முடியாது, ஆலோசனை வேணா வச்சுக்குவோம். சவுக்கு சங்கருக்கும் எனக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம், இருக்கு. அவருடைய கருத்துல முழு கருத்தையும் நம்ம ஏற்கிறது இல்லை. அது மாதிரி தான் ஒவ்வொரு பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் ஒவ்வொரு வலையொலியை நடத்தக்கூடிய யூடியூபர்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் 1000 கருத்து முரண் இருக்கலாம். ஆனால் இது ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைய வேண்டிய இடம். இன்றைக்கு சவுக்கு சங்கர், நாளைக்கு நானு, அதுக்கு அடுத்த நாள் நீ, அதை ஞாபகம் வச்சுக்கோ. முக்கிய ஊடகங்கள் இதை பத்தி பேசுதா? பேசாது. ஏன்? முக்கிய ஊடகங்கள் பேசாததையெல்லாம் யூடியூப் சேனல்காரன் பேசிக்கிட்டு இருக்கான். முக்கிய ஊடகம் எல்லாம் காசு வாங்கிட்டான். டாஸ்மாக் ரைடு நடந்துச்சு, இடி ரைடு 3 நாளா நடந்துச்சு. யாராவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாவது அதை காமிச்சானா? அப்ப என்னன்னா, இது முக்கிய ஊடகம் விசஸ் யூடியூப் சேனல்ஸ் வந்துருச்சு. இவன் காட்ட மறுத்தவையெல்லாம், இவன் காட்ட மறைத்தவையெல்லாம் யூடியூபர்ஸ் காட்டிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்திலேயாவது இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு யூடியூபர்ஸ் தாக்கப்படலாம், யூடியூபர்ஸுடைய வீடுகள் தாக்கப்படலாம். நாளைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு அதே கதி தான். அது தெரிஞ்சுதான் அவன் கொடுக்குற எச்ச காசை வாங்கிக்கிட்டு நீங்க எல்லா பேரும் அமைதியா இருக்க அப்படிங்கிறதும் தெளிவா தெரியுது. இப்ப என்ன சொல்ல வர்றாங்க, பேசவே கூடாது. ஜனநாயகத்தின் 4வது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையினுடைய ஒட்டுமொத்த குரல் வலையும் நெருக்கிற விஷயம்தான் இதை எடுத்துக்கணுமே தவிர, அது யூடியூப் சேனலு, அது சவுக்கு சங்கரு, அது புதிய தலைமுறை, அது சன் ஊடகம், இது கலைஞர் ஊடகம், இது நியூஸ் 18, இது சத்தியம் அப்படி கிடையாது, இது தந்தி டிவின்னு கிடையாது, இது பத்திரிகையாளர் மீது எடுக்கப்பட்ட தாக்குதல் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணுமே தவிர, இது அவை இது ஓ இது எடுத்தா இன்னைக்கு எனக்கு நாளைக்கு உனக்கு அப்படிங்கிறதுல இது முடிஞ்சு போயிடும். ஒருமித்த கருத்தோடு நிக்கணும். நீ அவன்கிட்ட காசு வாங்கு, காசு வாங்கிட்டு ஒரு செய்தியை போடு, போடாம போ, இல்லாததை போடு, சொல்லாததை போடு, என்ன வேணா செய்ய. ஆனா ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகம் நடத்தக்கூடியவருடைய வீடுகளை தாக்குவது என்பது அச்சுறுத்துவது. இந்த அச்சுறுத்தல் இன்றைக்கு இவன் மேல இருக்கும், நாளைக்கு ஓ மேல இருக்கும். அண்ணன் சீமான் வீடை காவல்துறையை வைத்து அச்சுறுத்தல். ஓ வீட்டு உள்ள நுழைவேன் பாரு, உன் வீட்டுல பாதுகாப்பு இருக்கிற அதிகாரியை நான் தூக்குவேன் பாரு அப்படிங்கிறது என்னன்னா அச்சுறுத்தல், அதிகாரத்தினுடைய உச்சபட்ச திமிரு, போதை. இன்னும் ஒரு வருஷம் தான், இன்னும் ஓராண்டு தான்.
இதே கோபாலபுரம் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து, அண்ணா அறிவாலயத்துக்குள்ள கொண்டு வந்து மலத்தை ஊத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப நேரம் ஆகாது. இதுவெல்லாம் நீங்க செஞ்சு காட்டுறதெல்லாம் நாளைக்கு எனக்கு செய்டான்னு நீங்க சொல்ற மாதிரி தான் இது தெரியுது. நாளைக்கு யார் வந்தாலும் அதை செய்வான். ஜெயலலிதா அம்மையாரை தூக்கி கருணாநிதி சிறையில போட்டாரு. அடுத்து வந்த ஜெயலலிதா கருணாநிதியை தூக்கி கொண்டு சிறையில போட்டாங்க. இன்னைக்கு நீ சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தை கலந்துருக்க, நாளைக்கு உன் ஆட்சி முடிஞ்சு அடுத்த ஆட்சி வந்தோடனே உன் வீட்டுக்குள்ள வந்து மலத்தை கலந்து ஊத்துவான். அப்படியே நிரந்தர முதல்வரா, அப்படியே நிரந்தரமா அந்த நாற்காலியில இருந்ததா சரித்திரமே கிடையாது. அது காமராஜர் தொடங்கி காமராஜருக்கே அந்த கதினா அப்புறம் நீங்க எல்லாம் என்ன ஆளுக? காமராஜர் கக்கனுக்கே அந்த கதி என்றால், எம்ஜிஆருக்கே அந்த கதி என்றால், ஜெயலலிதாவுக்கே அந்த கதி என்றால், கருணாநிதிக்கும் அந்த கதி என்றால், நாளை ஸ்டாலினுக்கும் அந்த கதி தான். அரியணையில ஒன்றும் உங்களை ஒன்றும் உட்கார வச்சு போல்டு நட்டை வச்சு முடுக்கி வச்சிடல, எந்திரிக்க முடியாத அளவுக்கு. இப்படிப்பட்ட சாம்ராஜ்யங்கள் எல்லாம் அழிந்ததை வரலாற்றிலே கண்கூடாக பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், ஆவணங்களாக பதிவுகளை வாசித்திருக்கிறோம். அப்ப இன்னும் ஓராண்டு கழித்து உங்களுடைய திமிரும் கொட்டமும் அடங்கி போய் நீங்க இருக்கிற காலத்துல இதுவெல்லாம் உங்களுக்கு திரும்ப நடக்குங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். மொத்தத்துல அதிகாரம், அந்த அதிகாரத்தினுடைய திமிரினுடைய உச்சம், காவல்துறையினுடைய அனுமதியோடு நடந்த தாக்குதல், இது கோழைத்தனமானது. இந்த கோழைத்தனமே காட்டுகிறது அங்கே ஊழல் நடந்திருக்கிறது, உங்கள் ஆட்சி சரியான ஆட்சி அல்ல, சவுக்கு சங்கர் சரியாக தான் பேசுகிறார் என்பதை பட்டவர்த்தமா அப்படியே காட்டுது. இது உண்மைதான் அப்படின்னு சவுக்கு சங்கர் பேசுறதெல்லாம் உண்மைதான் காட்டுது. நீ பொய்னா கருத்துக்கு எதிர்கருத்து பேசு, அப்படி இல்லைன்னு பேசு, ஒரு வெள்ளை அறிக்கையை தூக்கி போடு. இவ்வளவு வாகனங்கள் வாங்கணும், இவ்வளவு வாகனங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம், தூக்கி போட்டு போ. அதுதான் ஒரு தெளிவான கருத்தியல் யுத்தம், கருத்தியல் மோதல். அதை விட்டுட்டு கேவலமா, அசிங்கத்தனமா, கோழைத்தனமா, பொண்டுகத்தனமா மலத்தை கரைச்சு வீட்டுல ஒரே ஒரு வயதான பெண்மணி மட்டும் இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள போய் உன் வீரத்தை காமிச்சு, ஒரு வீட்டுக்குள்ள புழங்கி கொண்டு இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள போய் மலத்தை கரைச்சு ஊத்துற மாதிரி ஒரு கேவலமான திராவிட மாடலை இதுக்கு மேல பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம். இது முரசு, முத்தமிழ் முரசு.